இப்படியே நில்லு, இப்படியே நில்லு.
உள்ள உள்ள
ஏய், இங்கே கடை தூக்கி போடுற. ஏய், ஏட்டா. உக்காரு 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 பாப்பா, உக்காரு உக்காரு, கீழே உக்காரு. விடுறா போய் அடி.
அவன் இப்போ ஒரு ஆள் புடிச்சிக்கலான்றான். அவன் வேணான்றான். ஒரு ஆள் காட்டு.
அங்க வச்சு வரல, அவங்க வைக்கிற அப்புறம் எல்லாம் மண்டல இப்படிதான் முடியுங்க பாரா. இங்க பாடுறா என் கைய இப்படி பாடுறா. அடகோ இங்க வரல. ஐயோ கடமை எவ்வளவு நீ போய் மயிறு இப்படி பிடிச்ச இந்த விரல இப்படி பிடிச்சிருது.
மேலே வசுதா?
அப்புறமா அந்த விரல போய் மறிக்கிறாங்க. இங்க மறைக்கூடாதுடா.
சரி, காட்டு காட்டு, கீழே பிடிக்க.
அப்படியே பிடி.
உலகத்திலே நான் கண்டதில்லை.
ஆத்தா தைதா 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 ஆத்தா.
ஏய்!
ஆத்தா ஒரு கொண்டக்கார ஏமாத்துற ஆத்தா.
வாடா ஆத்தா வந்துட்ட ஆத்தா.
ஆத்தா ஆயா ஆயா ஆத்தா கால உள்ள உங்க சிந்தா
ஏய்! ஆத்தா ஆத்தா என்னை மட்டும் காப்பாத்துறியா ஆத்தா?
ஏய், ஒண்ணு
உன்னை மட்டும்
இம்மா கோபத்தோட என்னை அடிச்சே, இதுக்கு மேல உனக்கு காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
மட்டும் காப்பாத்து. ஏய்,
ஆத்தா அவனை நீ ஒரு அடியோட நிறுத்தினா நான் உனக்கு ஆட்ட மாட்டேன்.
என்ன ஆட்ட மாட்டேன்?
என் மணியா
என்னடா காட்ட மாட்டேன்?
அவனை ஒரு அடியோட அடிச்சுட்டு விட்டுட்டுனா உனக்கு நான் வைக்க மாட்டேன்.
என்ன வைக்க மாட்டேன்?
இவனை உயிரோட வச்சிருந்தீங்கன்னா இவனை குடிக்காம விட மாட்டேன்.
என்ன மட்டும் அடிச்சா வருவாம வச்சு
அடிச்சா
என்ன
ஆயாலாம் நினைக்க மாட்டான். உட்காந்து ஆத்தா, உன் கோபத்தை விடாத.
ஏய், என்ன காட்ட மாட்டேன்?
ஏய்
ஆத்தா, இவன் கல்புரம் காட்ட மாட்டான், நான் மணி ஆட்ட மாட்டேன்,
காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்,
ஆட்ட மாட்டேன், சொருவ
இவன் ஊதி பத்தி சொருவ மாட்டான்,
சொல்ல மாட்டேன்.
மாட்டான்.
பொங்கல் வைக்க மாட்டேன்.
ஏய், ஆத்தாவுக்கு ஏறி ஏறி இறங்கு பாடுறா.
என்ன என்ன
ஏரியா
கோவத்தில்.
ஆத்தா கண்டா சிந்தாட்டி சிந்தா அவுத்துட்டு காட்டுறா. ஆத்தா
உனக்கே இது மேல
ஆத்தா கல விழுடா.
அது என்ன சொல்றேன்.
நான் சொல்ற மாதிரி சொல்றான். ஆத்தா ஆத்தா எப்படி ஆத்தாவுக்கு மரியாதை இல்லையா?
ஆத்தா ஆத்தா
காலை கீழே போடுறா. ஆத்தா அகிலாண்ட கோடி அடுத்தவன போனடி.
ஆத்தா அகிலாண்ட கோடி
ஐயோ ஐயோ, சாமிவே, ஐயோ
அவன் தான் சொன்னான், அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
அவன் சொன்ன
நான் சொல்லுவனா?
நான் சொன்னேன், சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
சொல்லவா?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆங்கார ரூபி அகிலத்தை காத்தவளே, 1000 பேத்த போனவளே.
பிரம்மாண்ட நாயகி, அங்காள ரூபி, அகிலத்தை காத்தவளே, 1000 பேர்த்த போனவளே,
அவன் தான் சொன்னான்.
ஆத்தா
ஏன்டா அப்படியாடா சொல்லுவேன்? எனக்கு ஏன்டா ஏன்டா இப்படி பண்றீங்க? இப்படி ஏன்டா சொல்லி கொடுப்பேன்?
1000 பேர்த்த போனவளா நான் என் ஊர்ல இருந்து புறப்பட்டு வரலாம் எத்தனை கோயில் இருக்குதோ அத்தனை கோயிலுக்கு கும்பிட்டு சாமி அழைச்சிட்டு வந்து விடிங்காலம் ஆடிவிட்டு வீட்டுக்கு போறவங்கள அழைச்சிட்டு போய் அந்தந்த சாமி அங்கங்க விட்டுட்டு போவேன்.
வரல. ஆமா, ஆடிட்டு போறவன்
அந்த மாதிரி 1000 பேர்த்துக்கு போய் காப்பாத்தினவளே, அதுதான் 1000 பேர்த்த போனவள்.
காப்பாத்தவளே, 1000 பேரை போய் காப்பாத்தினவளே.
மொத்த ஆத்தா இல்ல
யார் யார் யாரு?
ஆத்தா 1000 1000 கோபம் கொண்டவன் எவ்வளோயிரம் காடு உனக்கு கிடக்குது.
கொண்டவன்
உன் தங்கச்சிக்கு மாறியா எவ்வளோயிரம் காடு கிடக்குது.
கேக்குது.
இவன் உனக்கு என்ன சொல்றான்?
என்ன சொன்னா?
காப்பாத்தி விடு, காப்பாத்தி விடுங்கிறான். ஏன் அரை பாத்தி விட்டா வாங்க மாட்டியா?
என்னடா காப்பாத்தி விடு?
என்னடா காப்பாத்தி விடு, அரை பாத்தி கட்டுறான்.
ஏய், காப்பாத்துறது என்னை காப்பாத்துறதுன்னு அர்த்தம்டா.
உயிரை காப்பாற்றுங்கள்.
அப்படின்னு காப்பாத்தி அரை பாத்தி நடா சொன்ன ஏன்டா டேய் குண்டா?
ஏய், அந்த வாயில மண்டம் 1008 சப்தே சாகரம்.
அந்த மாதிரி
ஐயோ ஐயோ ஆத்தா,
அவன் என்ன சொல்றான் பாரு.
என்னடா அண்டம் ஆமா.
அண்டமாயிரம் அண்டம் அப்படின்னு நீங்க சொன்ன நான் சொல்றேன். அவன் நீ வந்ததே இங்க தண்டம். மலர் கொடுத்தேன், எங்க அம்மாளுக்கு கொடுக்கணுமா?
கோமாளுக்குடா புள்ள கொடுத்து
நீயும் மேல போகணும்.
பின்ன எந்த நேரத்துல எதை பாடுற மாறான். இது நெண்டி விட்டு நெண்டி விட்டு அண்டமாயில் அண்டம் 1008 அண்டம்.
ஏய், அந்த வாயில மண்டம் 1008 அண்டம் சப்தே சாகரம்.
ஏமா நீ சத்தியா சாகம் சொல்ற, அவன் செத்து போனா என்ன மயிறு கேக்குறான்?
ஆமா.
அவன் என்ன சொல்றான்?
ஐயா
என்ன மாட்டி விடுறேன் இல்ல, என் கூச்சார ஒண்ணு மாட்டி விடுறேன் நானு.
ஐயா, நீ சாவுறியா? சாமி எனக்கே செத்து பழக்கம்டா.
தெரியாது.
அவன் சாவாது சாவரன்னு சொல்றானா, இவன் 50 கோடி கெடுத்துனா இருப்பான். ஒன்னையும் கெடுக்க பாக்குறான்.
ஏய், 204
ஏண்டா
224 புவனம் என்னை கண்டால்
224 புவனம் கண்டா
ஆமா,
இருமா.
ஐயா ஆடுடா கண்டா.
ஏ ஆத்தாவை கண்டா எனக்கு நடுக்குதுடா.
அது நடக்குதுடா.
பயம்.
ஆத்தா உனக்குள்ள வரான இருக்கும்.
அப்படியா?
நான் மணி பிடிச்சது எனக்கு வந்தது இல்ல அந்த மாதிரி.
பாரு
என்னை கண்டால் கிடுகிடுங்க வேண்டும்.
கண்டா நடுங்கணும். இனிமேட்டு அவனே பாரு.
ஆத்தா இவ்வளவு அகோரமா அடிக்கிறிய, நீ எல்லா தாய் குலத்து மேலேயும் போய் உக்காடுறிய, நீ இருக்கிறது ஒரு ஆத்தா
உக்காரு.
ஆமா.
எப்படி சாமி ஊரு பூரா ஆடுது?
ஏய், சக்தி ஒன்று,
ஒன்று.
ஒன்று.
சமயம் 16.
ஆஹா ஆஹா சாரி.
அப்பேற்பட்டவள் பெண்ணாக இருந்தாலும் சரி 1000 உருவை கொண்டவள்.
ஆஹா யா சாமி, அறிவில்லாத சாமி நினைவில்லாத பேயும் வரவே வராது.
ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்க. நீ பேய் ஓட்ட போனாலும் உன் மாறாப்பு சீலை எங்க போகுது, என்ன என்ன ஆகுதுன்னு உனக்கு அறிவு இருக்கும், நினைவு இருக்கும்.
இருக்கும்.
அறிவில்லாத சாமி நினைவில்லாத பேய் வருது.
ஆடாது.
அது எப்படி பம்பைக்கு தகுந்த மாதிரி? ஒன்.
ஏ அப்பா, அப்படியே கொஞ்சம் வேகமா அடிச்சா
ஆத்தா ஆத்தா, நீ என் கோயில்ல உட்காந்துருக்கிற, நானும் உனக்கு பூச்சாண்டியா இருக்கிறேன்.
ஆமா.
எனக்கு எல்லாம் காப்பாத்து ஆத்தா. எனக்கு கந்திஷ்டி ஓம்பூல எல்லாம் பண்றானுவ.
ஓம்பல்.
அத்தான் சாமி, இவன் ஒண்டியும் கூத்தாட போய் கூத்தாட போய் அவன் ஜோத்துக்கு இல்லாத கிடக்குறான்.
ஆமா.
இவன் இத்தனை லட்சம் போட்டு வீடு கட்டிவிட்டான போண்டாக்காரன் அப்படின்னு சொல்லி என் ஊர்ல போறான். எனக்கு கந்திஷ்டி ஓம்புல ஓமல் திஷ்டி எல்லாம் என் மேல படுறானுங்க.
கண்டிச்சு. ஏய் ஓமல் திஷ்டி
ஆமா.
அதனால எங்க அம்மா இருக்குது, இந்த அம்மாளுக்கு எந்த வக்கால சூனி விட்டானோ தெரியல. நல்லா மவராசி ஊரு பூரா யூடியூப்ல பேர் வாங்கி இன்னைக்கு கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லாத எவன் சூனி விட்டானோ தெரியல.
வாங்கி தெரியல
அந்த கந்திஷ்டி ஓம்பல் எல்லாமே நீங்கணும்.
நீங்கணும்.
நீ தாயா கூட இருக்கணும்.
ஆத்தா
இல்ல நம்மளோட பெரிய ஆளா எப்படி நீயே பண்ண வேலையா? ஆத்தால அவன் சொல்ல மாட்டேன்.
ஏய்,
மலையில பிறந்தாலும் ஒன்ன மாதிரி நல்ல உள்ள யாருக்கும் இருக்காது.
ஒருவனை கெடுத்தால் சரி, நம்ம கெட்ட ஆத்தோட கெடக்கூடாது.
ஆ கண்டிப்பா.
நம்ம கெட்டு போனாலும் ஆத்தோன் பிழைக்கணும் அப்ப நினைக்க வேண்டும்.
ம் ஆ அதுக்குதான் சொன்னா கேக்குறான் பிரகாஷ். ஊர் ரோட்ல போறவங்களாம் கூட்டு வந்து ஆட்டோட விட்டா அவன் ஆட்டோட தூங்கிட்டு இருக்கிறான். ஏன்னா சேலத்துல இருந்து நான் 10 மணி தான் ஆட்டோ ஆடிக்கிட்டு இருக்கிறேன். மணி 3 மணி ஆகும் போது இன்னும் தூங்கிட்டு இருக்கிறான். அவனுக்கும் சம்பளம் காலையில புடிச்சு ஓடுவேன். எனக்கு 50 ரூபா கூடுறானு மேலிகளையும் பாக்குறானுவேன். ஏன்னா அவர் 32,000 ராமாயண மகாபாரதம் படிச்சவர் இல்ல, அவர் தூங்கிட்டு அந்த கதாநாயகி வாசலுக்கு தான் வருவாரு.
நேத்து ஆட்டோல தூங்கணும்னு சம்பளம் தானே போட்டோம். அப்புறம் இன்னைக்கு தூங்குறவனுக்கு போட்டு தானே ஆகணும்.
ஏன் அதுக்கு முன்ன 5 நாள் புளுத்துறானே அவன் வந்து புளுத்துறது?
யாரு
செட்ல இருக்கிறவனுக்கு தெருவில் வரணுக்கு வித்தியாசம் இல்ல.
இருக்குது இருக்குது.
அவன் செட்ல இருக்கக்குள்ள என்னென்ன படுகொலை பண்ணிருப்பான். ஓடிட்டு விட அப்பதான் ஊர்ல தெரிஞ்சுக்குவான்.
ஏய், அப்ப இருக்கும்போது நான் யார், எப்பேற்பட்டவர், என் விளக்கம்.
ம் ஆ ஆ சொல்லு ஆத்தா.
நான் யார் என்றால் என் தாயாகிய பார்வதி அம்மனுக்கும் என் தந்தையாகிய பரமக்கடவுளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு வேத கரணத்தில் ஓடுகிற போது வலது தண்டையானது இடது தண்டையிலே மோதி 7 முத்துக்கள் பூமியிலே விழுந்து விட்டது.
யார் என்றால் அம்மனுக்கு அம்மனுக்கு ஓடுகிற போதை ஆமா மோதி ஆமா ஆஹா
அந்த 7 முத்துக்களும் அக்கின சுவாலையை இருந்து கொண்டிருந்தது.
ஆமா ஆஹா ஆஹா பார்வதா,
அப்போது பூமாதேவனை பார்த்து, அல்லது பார்வதா, உன் கணவரோடு வாக்குவாதம் ஏற்பட்டு வேத கணவனத்தில் ஓடுகிற போது 7 முத்துக்களை பூமியிலே விழுந்து விட்டது.
ஏற்பட்டு போது ஆமா
அந்த 7 முத்துக்கள் அக்கினி சுவாலையா இருக்கின்றது.
ஆஹா
பூமியை கைவிட்டு தெரிகிறது.
தெரிகிறது.
இந்த 7 முத்துக்களை பொறிக்க சேர்த்து உன் கணவர் கரத்தில் கொடு அப்படி என்று பூமாதேவி தெரிவிக்க, என் தாயாகிய பார்வதி அம்மன் அந்த 7 முத்துக்களை பொறுக்கி சேர்த்து என் தந்தையாகிய பரமகடவுள் கரத்தில் கொடுக்க
ஆஹா கண்டிப்பா. ஆஹா ஆமா ஆஹா பூமாதேவி வார்த்தையை கேட்டு பரம கடவுளத்துல 7 முத்துக்களை கொடுக்குறாங்க.
கொடுத்தாங்க.
பரமனுடைய நெட்டிக்கணு திறந்தாலே தாங்க முடியாது.
ஆமா,
அதுல 7 பொருளையும் அக்னி சோலையா வீசிச்சு.
வீசுச்சு கேட்டு, ஆமா, 7 முத்துக்களை பொறி சேர்த்து என் தந்தையாகிய பரமக்கடவுளுக்கு கொடுக்க 7 முத்துக்களும் 7 குழந்தையாக
பூமாதேவி சொன்ன வார்த்தை கேட்டு உன் தாய் பார்வதியாகப்பட்டவள். ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆஹா அம்மா 7 குழந்தைகள்.
7 குழந்தைகள் வனாந்தர கானகத்தில் பிறந்து விட்டோம்.
ஆஹா ஆமாம் தாயே.
7 குழந்தைகள் பிறந்தமே தவிர யார் முன் பிறந்தவர் யார் பின் பிறந்தவர் என்று விளக்க தெரியுமா?
ஆமா ஆஹா ஆஹா ஆயா 7 முத்துக்களும் சிதறி நீங்க பிள்ளையா பிறக்குறீங்க.
ஆமா,
என் தாய் குலமெல்லாம் கரு உருவாகி ஆசுபத்திரிக்கு போனான்.
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரிக்கு போனா 5 மாசம் 6 மாசம் கரு உருவாச்சுன்னா இந்த எம்பு புல்ஸ் டாக்டரு
MBBS.
பொட்டியில போட்டு பாக்குறான்.
ஆமா,
பார்த்துட்டு உனக்கு ஆண் கரு உண்டாயிருக்குன்னு சொல்றான். நீலாம் எங்களுக்கு உயிரை காக்கிற தெய்வம், அவன் மனித உருவத்துல வந்த தெய்வம்.
ஆமா,
ஆனா நல்லா கேட்டுக்காயா, 6 மாசத்துக்கு அவனே தான் மாத்திரை கொடுக்குறான்.
ஆமா,
சத்து இல்லைன்னா அவனே தான் மாத்திரை மாசம் மாசமா சாப்பிடுங்கிறான்.
ஆமா,
9 மாசம் கழிச்சு அவங்ககிட்ட புள்ள பெக்க போனாவே உனக்கு சத்து இல்லை ரத்தம் இல்லைன்னு சொல்றான். இதெல்லாம் எந்த விதத்துல ஆயா நியாயம்?
இதெல்லாம் காசுக்கு வேலை.
காசுக்கு வேலை.
ஆமா,
அவன் காசுக்கு வாங்குறவரெல்லாம் ஆத்தா என்ன மயிர புடிக்கிட்டே இருக்கிறீங்க?
இல்ல அவன் காசு வாங்கிட்டு திங்கிறவரிலும் அவனுக்கு இழுப்பு வந்து சாபம் கூடாது.
ஒருவன் காசை ஒரு ரூபா நீ ஏமாத்தினா
நான் என்ன சொல்றேன்னு கேளு. என்னைக்கு லஞ்சம் வாங்கி நாட்டை ஏமாத்த நினைக்கிறானோ அவனை பூரா நீ பஞ்சத்துல விடு, அவன் என் மயிர் கூட செய்வானா?
ஏமாட்டா.
அடியில 1000 வாங்கணும்னு உங்க அப்படியே வலுப்படணும். அப்படியே ஏழையை ஏமாத்தணும்னு உங்க அப்படியே அவன் புள்ள சாகணும்.
ஏய், மனிதன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
அப்படின்னு தான் வருவானா? எப்படி பிச்சைக்காரன் நாங்களா செத்ததுக்கு அப்புறம் நீ கொள்ளுவியா?
ஏய், தருமம் தலை காக்கும்.
ஆமா ஆத்தா, அது சொல்லல ஆத்தா, நீயே சொல்ல ஆத்தா.
அதை தெரிஞ்சுக்கோ.
அவனும் மாடி மேல மாடி கட்டி அவனும் பொண்டாட்டி புள்ள புழைக்கிறதுக்கு சுகப்பிரசவம் ஆகிற புள்ளைய கூட 1000 போடுறானுவ.
ஆமா,
எவ்வளவு போடுறானு?
என்ன போயிடுறாங்க?
1000 ஆயுதம் போடுறானுவ.
1000 ஆயுதம்.
வவுத்து கிழிச்சு புள்ள எடுக்கிறானுவ. ஒரு தாய் குலத்துக்கு ஒரு பிரசவம் ஆகும்போது வயிற்று கிழிச்சு அவன் புள்ளை எடுத்துடுறான். அன்னைக்கு அவன் வேலை முடிஞ்சு போடுது, உயிரை ரெண்டையும் காப்பாத்தி கொடுத்துட்றான்.
ஆமா.
அந்த பொண்ணுடைய விதி நேரம் ஒரு 5 வருஷமா 10 வருஷத்துலயே திடீர்னு புருஷன் செத்துடுறான்.
ஆமா.
அந்த பொண்ணு ஒண்டியும் 2 பொட்டை புள்ள பிறந்துருது. இவ கஷ்டப்பட்டு காப்பாற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது முடியாது.
அந்த பொண்ணை கரை சேர்க்க முடியுமா? சுகப்பிரசவமானா அப்படியே புள்ள வெளியே வந்துருச்சுன்னா அவன் நல்லபடியா போய் வேலை செய்வா, இல்லைன்னா காப்பாற்ற முடியுமா?
ஆமா, முடியாது.
முடியாது.
அந்த மாதிரி இருக்கிறவங்க நீ தாயா பழி வாங்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஆகுட்டாயா?
இந்த கலரே தான் சேராம தர்மம் தலைக்காக்குன்றது நினைச்சு பார்த்தேன்.
யா
தர்மம் தலைக்காக்குது பாரு, எவ்வளோ தர்மம் பண்ணணும்.
ஆஹா, இது வேஷம் கட்டக்குள்ளதான் தர்மம் தலை கேட்கும். நீ வேஷம் தவிர்த்து அப்படின்னா ஓம் நாள் கூட பெட்ரோல் வேணும்பா.
ஏய், அப்படி ஏழு கன்னிகள் பிறந்தோமே, யார் முன் பிறந்தவர், யார் பின் பிறந்தவர்?
ஆத்தா. ஆமா. ஆஹா ஆஹா, கூறுங்கள் தாயே.
விளக்கம். அப்படி ஏழு குழந்தைகள் கூவா கூவா என்று கானகத்தில் பிறந்த போது முதல் முதலாக தாவடி அம்மன், இரண்டாவதாக இந்த செல்லி அம்மன், பூஞ்சோலை வில்லி அம்மன், பச்சை அம்மன், அப்படி சொல்லக்கூடிய 7 கன்னிகள் பிறந்தோம்.
ஆமா ஆமா ஆஹா சரி. ஆமா. ஆஹா ஆஹா ஆமா. ஆஹா ஆஹா ஆஹா. ஏ அப்பா, 7 கண்ணிலே கண்ணி சாமுண்டி அம்மன், 7 கன்னிகள் பிறந்திருக்கு.
ஆமா, 7 கன்னிகள் பிறந்தோம்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற நேரத்தில் பிள்ளைகள் 7 பேரும் வனாந்தரத்தில் பிறந்து விட்டார்களே, அவரை அழைத்து அவர் தகுந்த உபாயம் சொல்ல வேண்டும் அப்படி என்பதாக தாயும் தந்தையும் அழைத்திருக்கின்றார்.
ஆஹா ஆமா. ஆஹா கண்டிப்பா. ஆஹா ஆமா.
நான் மட்டும் போகக்கூடாது, என் தங்கை 6 கன்னிகளும் அழைத்து தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும்.
ஆஹா கண்டிப்பா. ஆமா.
அதனால் நான் அழைத்தேன் என்று என் தங்கையை பூஞ்சோலை அழைத்து வா.
ஆஹா ஆஹா. உனக்கு காசு கொடுத்தாங்களே. ஐயா, பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையில, பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே, பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
அரோகரா சத்தம் கேக்குது பழனி மலையில, சரண கோஷ சத்தம் கேக்குது சபரிமலையில. அன்பு பண்பு பாசம் நேசம் பொருந்திய ஐந்தாவது உபயக்காரர் ரெட்டியார் ஐயா அவர்கள். ரெட்டியார் ஐயா ஐந்து ஐயா பட்டா பிடிக்க போற, ஏறு வேலை செய்ய போற,
ஐயா போட்டா பிடிக்க போற, ஏறி வேலை செய்ய போற.
ஏறு வேலை செய்ய போற. பாப்பா சின்னசாமி.
இல்ல இங்க செட்டிக்காரன் போட்டு ஆட்டாடுறதுக்கு என்ன ஆச்சு?
ஆஹா ஆஹா,
போட்டா பிடிக்க போறேன், ஏறி வேலைக்கு போறேன்னு சொல்றியே, என்ன ஆச்சு?
இது என் மேல குத்தல்ல, என் பொண்டாட்டி ஏங்க நான் ஏரி வேலைக்கு போறேங்கன்னா இந்த ஊரு ஊருக்கு ஏரி வேலை ஓட வேலை வந்தது, அது என் ஊருக்கு வந்தது.
போறேங்க. ஆமா வந்தது.
உனக்கு ஏண்டி அந்த துன்பம்?
தும்பா சம்பாதிக்கிற.
1500 ரூபா 2000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், தின்னுபிட்டு பிள்ளைய பார்த்துட்டு வீட்டுல இருக்கிறேன்னு. இல்லைங்க, வீட்லயும் படுத்தா இருக்கிறேன், ஏரி வேலைக்கு போயும் படுத்தா இருக்கிறேன்.
ஆமா படுத்தா இருக்க போறேன்.
அங்க போனா கவர்மெண்ட் போன 300 400 ரூபா வருது அப்படின்னா, ஏரி வேலைக்கு போகணும்னா பாடா போனதை விட்டுருவாங்களா?
வருது. ஆமா விட மாட்டாங்க.
என்ன பண்ணும்?
போட்டா புடிச்சு போய் அந்த 100 நாள் ஆட்டில சீலு குத்தி மனேகர் தாச கையத்தெல்லாம் இருக்கணும் அதுல.
இருந்தா தான் வேலைக்கு அனுப்புவாங்க.
ஆமா
அதனால போட்டா 10 போட்டா கழுவிட்டு வான்னு என் பொண்டாட்டி சொன்னான். சரி கடைக்கு போய் கடைக்காரர ஒரு 10 போட்டா கழுவி கொடுன்னு.
போய் கடைக்காரர் கொடுங்க வாங்க இருக்கிறாங்க சொன்னாங்க.
அண்ணா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வாங்க, உங்களுக்கு முன்ன வந்தவங்களாம் இருக்கிறாங்க, வாங்கிட்டு போங்கன்னு அவன் சொன்னான். சரி அதுக்குள்ள ஒரு பால் சாப்பிடலாமே. இப்ப இங்க டீ வந்து நான் குடிச்சனா ஒன்லி தாய்ப்பால் குடிச்சது, only mummy milk is the very milk.
இல்ல நீ டீ குடிக்கிற பாக்கமே இல்லையா? ஐயோ எப்ப இங்கிலீஷ்ல நல்லா கேக்குறா.
அம்மா கிட்ட பால் குடிச்சது இன்ன வரலும் பால் தான் குடிக்கிறது.
ஹேய்
ஆமா
கடைக்கு போய் கடைக்காரர ஒரு பால் போடுன்னு, அதுக்குள்ள ஒரு பேப்பர் படிக்கலாமே.
ஆமா நாட்டு நடப்பு சரிணுமே.
ஒரு நிமிஷம் கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
ஆமா ஆமா படிச்சுட்டு இருந்தேன்.
பேப்பரை படிச்சுக்கிட்டு இருந்தேன். இவன் டம்ளர்ல பாலை போட்டு டேபிள்ல வச்சுட்டான்.
அதுக்கு தெரியுற மாதிரி உட்காரு.
வச்சுட்டான்.
டம்ளர்ல டேபிள்ல வச்சுட்டான்.
பாலை போட்டு டேபிள்ல வச்சுட்டான்.
ஒரு வயசு பொண்ணு தாவணி கட்டிக்கிட்டு கடைக்காரர 2 டீ போடுங்க, கடைக்காரர 2 டீ போடுங்க அப்படின்னு ஆடிட்டு வந்தாலா இந்த தாவணி போய் டம்ளர்ல இருக்கிற பாலை இப்படி மூடி.
ஐயா கடைக்காரரு போடுங்க, கடைக்காரரு போடுங்க ஆமா மூடிக்கிச்சு.
கடைக்காரரா எங்கடா பாலுன்னு வர்ற டேபிள் இருந்து எடுத்து குடுறான்னா.
குடிறான்னு சொன்னான்.
சரி நம்ம பாலை தானே நாம குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா பாப்பா உன் தாவணிய தூக்கு, நான் பால் குடிக்கிறேன்னு.
குடிக்கிறோம். பாப்பா தூக்கு, உனக்கு அம்மா திமிரு ஆட்டம் தான் இருக்கும். அங்க இருந்து சும்மா விட்டோம் விடுவாங்களா?
சும்மா விட்டுவானுல, உம்மா ரவுண்டு கட்டி உம்மா திப்பு திப்புன்னு சாத்துறானு.
பின்ன சாத்தாத என்ன பண்ணுவ?
சின்னசாமி அவனு அடிச்சனா கூட எனக்கு பெருசா தெரியலடா.
பெருசா தெரியல.
இந்த மாதிரி ரோட்டு ஓரத்துல தான் டீ கடைக்கு போனேன். பஸ்ஸை விட்டு ஒருத்தன் அப்பதான் இறங்கினான்.
இறங்குனா
அங்க என்ன நடந்ததுன்னே தெரியல.
தெரியல.
அவன் போட்டு உங்க அம்மா திப்பு திப்புன்னு சாத்துறான்.
ஐயா
ஏன்டா அடிச்சா? அல்லா அடிச்சானும் நானும் அடிச்சேங்கிறான்.
நானும் அடிச்சேன்.
கூட்டத்துல இப்ப அப்படித்தானே பண்றானு பாதி பேரு.
ஆமா ஆமா வாங்கிட்டு
அடிய வாங்கிக்கிட்டு, ஐயா இந்த டம்ளர்ல இருந்த பால் என்னது, டம்ளர் மேல இருக்கிற தாவணி பாப்பாவுது, பாப்பா பாப்பா உன் தாவணிய தூக்கு என் பாலை குடிக்கிறேன்னு அடிச்சு என்னை ஆத்தூர் பஸ்ல, பாப்பா பாப்பா மண்டை இப்படின்னா மண்டைக்கு உள்ள இருக்கிறது பிடிக்காத.
என்னது பாப்பாவுது தூக்கு. ஆஹா இருக்கட்டும்.
நான் என்ன பண்ணேன்னா, நான் ஆத்தூர் பஸ்ல ஏறினேன்.
யாருன்னு?
எதுக்கு? இந்த தாசில்தார்ட்ட கையெழுத்து வாங்கணுமே.
வாங்கணுமே.
ஆனா மயிறு கூட போட்டா விடல, பொண்டாட்டி உதப்பால.
விடல. உதப்பா.
பஸ்ல ஏறி இப்படி போட்டா புடிச்சிட்டு நின்னு ஏன் கிறகச்சாரம் அங்கத்தான் விட்டுதா.
நின்னுகிட்ட. ஐயா
அவனுக்கு தண்ணியில கண்டோம், மோட்டர்ல கண்டோம், பஸ்ல கண்டோம், பைக்ல கண்டோம்.
சொல்லுவாங்க.
எனக்கு பொம்பளை எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் கண்டோம்.
அங்கதான் கண்டோம்.
எனக்கு ஒரு சீட்டு கிடைக்க கூடாதா?
கிடைக்கல.
கிடைக்கல. நான் வேற கொஞ்சம் உயரமா இருக்கிறேன்னா எட்டி எட்டி புடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, ரொம்ப உயரம்.
முன்னாடியும் பொம்பளை, பின்னாடியும் பொம்பளை.
பொம்பளை.
இந்த கண்டாக்டர் இருக்கிறானே, கண்டக்டர் நவுறு நவுறு நம்பரு கையில் இருக்கிற போட்டா உருவிட்டு கீழே விழுந்து போச்சு.
கண்டக்டர், ஐயா ஆமா,
நான் இப்படி நவுந்துக்கிட்டேன்னா பின்னாடி இருக்கிற புது பொண்ணு இருந்த கல்யாணம் பண்ணது, அது பாப்பா சேர்ந்து காலில் போய் மாட்டிக்கிச்சு.
கால் சந்திர மாட்டிக்கிச்சு.
நான் எங்கடா போட்டாவை காணோம் அப்படின்னு கீழே குனிஞ்சு பார்த்தா பாப்பா கால் சந்தில கிடக்குது.
பார்த்தா கால் சந்தில கிடக்குது.
சரி, நம்ம போட்டாவை தானே நாம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, பாப்பா பாப்பா உன் சிலை தூக்கு, நான் போட்டா எடுக்கிறேன்னு.
எடுக்க போறோம் பாப்பா தூக்கு, எம்மா திமிரு ஓட்டண்டா இருக்கும்.
பொம்மா பஸ்ல இருக்கிறவங்களாம் ரவுண்டு கட்டி நோய் குத்தா குத்துறானுவ.
குத்துறாடு உள்ளு குத்து.
அடியை வாங்கிட்டு நல்லவன் திருப்பி அந்த பஸ்ல போவான்.
சோறு தின்னு போக மாட்டான்.
அப்ப நான் பீச்சுன்னு வந்தேன்.
இல்ல இல்ல, சோறு தின்னுனா தான் போக மாட்டான்னு சொன்னேன்.
ஓடுற பஸ்ல பாதியிலே இறங்கிக்கிட்டேன்.
இறங்கிக்கிட்ட.
சரி, நம்ம கூத்துக்கு போகணுமே, நாம ஊருக்குள்ள போனா தானே பொம்பளை இருக்கிறாளுவ, நம்ம காடு காடா பூந்து போகணும்.
போகணும். காட்டு வையா போந்த கழுவிக்கிட்டு
மூஞ்சி மோரை கழுவிக்கிட்டு அப்படின்னு காடு காடா பூந்து வந்தேன்.
வந்தீங்க.
அங்கத்தான் என் கிரகச்சாரம் விட்டுதா.
விடலையா?
தும்ப துபாய் போனாலும் கூடாதுங்கிற கதையா நான் காடு காடா பூந்து வந்தேன்னா இந்த காலேஜ் குட்டி உள்ள கட்டடிச்சு விட்டு ஆள் இல்லாத காடுன்னு துணியை வந்து தொட்டி மேல வச்சுட்டு இவ்வளவு தொட்டிக்குள்ள துணி குனிஞ்சிட்டு இருக்காளுவேன், குளிச்சுக்கிட்டு இருந்தாளுவேன்.
கதையா? வச்சுட்டு ஆமா,
நான் அந்த இடத்துல போய் பாக்கெட்ல கையில இருந்த போட்டா விழுந்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இப்படி குனிஞ்சம் பாரு, பாக்கெட் இருக்கிற போட்டா உருவிட்டு தொட்டிக்குள்ள விழுந்து போச்சு.
வச்சுக்கிட்டு ஆமா, அடப்பாவி.
என் கிறகம் போடுறான்.
எங்க போனாலும் விடல.
எங்கடா போட்டா வேணும் பார்த்தா உள்ள கிடக்குது.
கிடக்குது.
சரி போட்டோ எடுக்கலான்னு பார்த்தா இவ்வளவு தண்ணிக்குள்ள எவ்வளவு நேரம் முழுவ தலையை தூக்கிட்டு தாவங்களை பாக்குற மாதிரி பாக்குறாளுவேன்.
எம்ம நேரம் மூச்சு தம்ம கட்ட முடியும்? இப்படி பாக்குறாங்க.
இதனடா இங்கேயும் பொம்பளை தும்பமா போச்சு. சரி போனதே போச்சு, போட்டாவை மட்டும் எடுத்துட்டு போயிடலாம்.
போச்சு, போயிடலாம்.
பாப்பா பாப்பா மேல ஏறுங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்னு.
பாப்பா ஏறுங்க. எம்மா திமிரு ஓட்டண்டா உனக்கு.
ஏன்டா நக்கியார, பொம்பளை குளிக்கிற இடத்துக்கு வந்ததே தப்பு, இதுல போட்டா வேற எடுக்கிறியா?
நக்கியார தப்பு. எடுக்கிறியா?
போட்டாலும் திப்பு திப்புன்னு ஏரி வேலையை வேணாம், என் மயிறு வேலையை வேணாம்.
திப்பு திப்புன்னு வேணாம்.
அங்கதான் பொம்பளை தும்பம்னு இங்க வந்தேன்.
இங்க வந்த வந்திருக்குது.
இப்ப இங்க ஒரு பொம்பளை வந்திருக்கிறான். இவ எதுல விடுவாளோ அந்த ஆயா மகமாரிக்கு தான் தெரியும்.
தெரியும்.
வரட்டும் பாப்பா.
வந்தாமா பாப்போம். கட் பண்ண.